என் அன்பு குழந்தையே, வாழ்க்கையில் உனக்கானதெல்லாம் கடவுள் தரும் வரங்கள். அவற்றில் உனக்கு சில சிரிப்பை ஏற்படுத்தும், சில உனக்கு கண்ணீரை வரவழைக்கும். ஆனால் எல்லாவற்றிற்கும் உன்னுடைய ஆத்மாவிற்கு நல்லதே ஆன விஷயங்களை மட்டுமே உன்னுடைய தந்தையான நான் உனக்கு தருவேன். உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு எந்த சோதனை தடங்கல்கள் வந்தாலும் அவற்றை என்னுடைய அருளால் தகர்த்தெறிவாய். உன்னுள் நீ வெற்றி பெற எல்லா உத்வேகத்தையும் நான் உனக்கு தருவேன். இயற்கையை யாராலும் தடுக்க முடியாது. அதுபோலவே உன்னுடைய முன்னேற்றத்தையும் உன்னுடைய வெற்றியையும் யாராலும் தடுக்க முடியாது. வாழ்க்கையில் நீண்ட பயணமாய் வானத்தின் பரப்பளவில் நீ அவதிப்பட்டுக் கொண்டிருந்த தடுப்பு சுவர்களெல்லாம் மறைந்து உனக்கான இனிய உலகம் துவங்க உள்ளது. எல்லாம் விரைவில் அமையும். நான் அமைத்துத் தருவேன். உன் வாழ்க்கையில் நீ எதிர்பார்த்த சந்தோஷங்களுடனும் நிம்மதியுடனும் நிச்சயமாக வாழப்போகிறாய். நான் உன்னை தேடி வருவேன். என்றும் என்னுடைய அரவணைப்பிலேயே நீ வாழ்வாய். உன் அப்பா நான் இருக்கிறேன். இனி என்னுடைய நாவில் தோன்றும் சொற்களின் பேர் அருளை நீ பெறுவாய். சந்தேகம் உனக்கு தேவையில்லை குழந்தையே. என் பூஜைகளும் முறையீடுகளும் பெருமாளை அடைகின்றதா இல்லையா என்கின்ற சந்தேகம் உனக்கு இனி தேவையில்லை குழந்தையே. உன் போக்கை நான் எப்போதும் கவனித்துக் கொண்டுதான் இருக்கின்றேன். எனக்கு தெரியாமல் உன் வாழ்க்கையில் எதுவும் நடக்க முடியாது. எனக்கு தெரியாமல் எதுவும் இருக்கவும் முடியாது. கலங்காதே, உன் தந்தை நான் இருக்கிறேன். என் முன் நின்று என்னுடைய பிரச்சனைகளுக்கு முடிவு இல்லையா என்று கேட்பாயல்லவா? உன் வாழ்க்கையில் இனிமேல் நடக்கப் போகும் எல்லா மாற்றங்களும் அற்புதங்களும் அதிசயங்களும் ஏராளமாக இருக்கும் குழந்தையே. புகழை மறந்தாலும் நீ பட்ட அவமானங்களை மறந்து விடாதே. அவைதான் இன்னொரு முறை நீ அவமானப்படாமல் காக்கும். பணம் உலகத்தை கவரும், அழகு உள்ளத்தை கவரும், வார்த்தைகள் மனதை கவரும். இரக்கம் நிறைந்த உன்னுடைய செயல்கள் இறைவனையே கவரும். பிள்ளையே, விரும்பாத ஒருவரை விரட்டிச் செல்வதை விட சற்று விலகி இருந்து பார். ஆயிரம் உறவுகள் உன்னை அள்ளிக்கொள்ள வரும். சில நேரங்களில் நீ விட்டு கொடுத்த நிகழ்வுகள் தான் பின்னால் உன்னை ஏமாளியாக மாற்றி விடுகின்றது. உன்னுடைய மிகப்பெரிய விருப்பம் நிறைவேற உள்ளது குழந்தையே. நீ எங்கிருந்தாலும் நான் எப்போதும் உன்னுடன் தான் இருப்பேன். நீ நம்பிக்கையோடு முயற்சி செய்தால் முடியாது என்பது எதுவுமில்லை. உனக்கு துணையாக நான் இருக்கும்போது நீ எதற்காகவும் பயப்படாதே, நம்பிக்கையோடு இரு.
என் குழந்தையே, எல்லோருக்கும் எல்லாம் கிடைக்கின்றதே, எனக்கு எப்போது அப்பா கிடைக்கும் என்று கேட்டுக்கொண்டே இருந்தாயல்லவா? எல்லோர் வாழ்விலும் அதிசயங்களும் அற்புதங்களும் நிகழ்கின்றதே, என் வாழ்வில் உமது அதிசயங்கள் எப்போது பெருமாளே நிகழும்? என் வாழ்க்கையிலும் அற்புதங்கள் நிகழ்ந்து என் வாழ்க்கை எப்போது சந்தோஷமாக மாறும் என்று வருத்தப்பட்டு கொண்டிருந்தாய் அல்லவா? இதோ கண்மணி, இப்போது கூறுகிறேன், இனி உன் வாழ்வில் என்னுடைய திருவிளையாடல்கள் ஆரம்பமாகும். நான் இதுவரை உன்னுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய பிரச்சனைகளிலிருந்து மிக சாதாரணமாக காப்பாற்றியுள்ளேன். உனக்கு தெரிந்தோ தெரியாமலோ மிகப்பெரிய ஆபத்திலிருந்தும் கூட உன்னை நான் காப்பாற்றியுள்ளேன். இப்போது நீ சந்தித்துக் கொண்டிருப்பது உன்னை பொறுத்தவரையில் மிகப்பெரிய சிக்கலாக இருக்கலாம். ஆனால் எனக்கோ இது ஒரு சாதாரணமான விஷயம்தான். இதை நீ விரும்பியபடியே உனக்கு சாதகமாகவே நான் முடித்துத் தருகிறேன். என்னுடைய லீலைகளையும் அற்புதங்களையும் நிகழ்த்தி இதை சுகமாகவே நான் உனக்கு முடித்துத் தருகிறேன். நீ தோள் சாய உன் அப்பாவாக நான் இருக்கிறேன். ஏன் உனக்கு இத்தனை மனக்கவலைகள்? மன சஞ்சலங்களை எல்லாம் அகற்றிவிட்டு மன அமைதி கொள் மகளே. விரைவில் உன்னுடைய பிரச்சனைகள் எல்லாவற்றையும் தீர்த்து உன்னை மகிழ்ச்சி வெள்ளத்தில் மூழ்கடிக்கத்தான் போகின்றேன். ஆதரவு தேவைப்படுபவர்களை பாதுகாப்பதும், ஆறுதல் தேவைப்படுபவர்களை அரவணைத்துக் கொள்வதும், அவர்களின் முகத்தில் இருக்கும் துக்கத்தை போக்கி உதட்டில் சிரிப்பை வரவைப்பதுமே இந்த பெருமாளின் பணி. பிரச்சனைகளை கொடுக்க தெரிந்த எனக்கு தீர்வையும் கொடுக்க தெரியும். ஆனால் அதை எப்போது தர வேண்டும் என்பதை நீ நடக்கும் முறையை பார்த்துதான் நான் தருவேன். எனவே தீர்வு உன் கையில் தான் உள்ளது. இதற்கு மேல் நான் எப்படி அப்பா நடந்து கொள்வது என்று கேட்கின்றாயா? இனிமேல் நீ எதுவும் செய்ய தேவையில்லை. உன் எண்ணம் முழுவதையும் நேர்மறையால் மறைத்துவிடு. எப்போதும் என்னுடைய நாமத்தை மட்டுமே ஜெபித்துக் கொண்டும் ஆபத்து வரும் வேளையில் என்னை நினைத்துக் கொண்டும் இரு. என்னை நோக்கிய உன்னுடைய பிரார்த்தனைகளை ஒருபோதும் கைவிட்டு விடாதே. உடலை வளர்ப்பதற்கு எப்படி உணவு தேவையோ அதுபோல உயிரை வளர்ப்பதற்கு பிரார்த்தனை தேவை. பிரார்த்தனைகளை எப்போதும் கைவிட்டு விடாதே. அவை எப்போதும் எதிர்பாராத பலன்களை தரக்கூடியவை. எந்த ஒரு பிரார்த்தனையும் பதில் தராமல் போகாது. நான் உனக்கு எதை கொடுத்தாலும் அதில் உனக்கு நன்மை மட்டுமே நிறைந்திருக்கும். எனவே நம்பிக்கையை கைவிடாமல் பிரார்த்தனையை செய். விரைவில் அதற்கு நான் பதில் தருவேன். உன்னுடைய அனைத்து ஆசைகளையும் கனவுகளையும் வேண்டுதல்களையும் நான் நிறைவேற்றித் தருகிறேன். நம்பிக்கையோடு இரு, நல்லதே நடக்கும்.
என் அன்பின் பிரியமே, உனக்கு புரிந்ததா? என் மனதிற்கு பிடித்த சிற்பம் நீ.
நான் பார்த்து பார்த்து செதுக்கிக் கொண்டிருக்கிறேன். காலம் கடந்து போனாலும் காலத்திற்கும் உன் மகிழ்ச்சி நிலைத்து நிற்கவே நான் பார்த்து பார்த்து உன்னை செதுக்கிக் கொண்டிருக்கிறேன். அப்படி செதுக்கும் போது ஏற்படும் ஒளிகளின் வலிகளைத்தான் நீ தற்போது அனுபவித்துக் கொண்டிருக்கிறாய். கூடிய விரைவில் நீ பேரொளி பொருந்திய அழகிய சிற்பமாய் ஜொலிக்கப் போகிறாய். நீ என் செல்ல பிள்ளை. நீ மிகவும் தனித்துவம் வாய்ந்த பிள்ளை. என் மனதிற்கு பிடித்த பிள்ளை. தனித்துவம் எப்பொழுதும் தாமதமாகத்தான் ஒளிரும். நான் உன் மீது அளவுக்கு அதிகமான பாசம் வைத்திருப்பதால் தான் நீ இவ்வளவு சோதனைகளை அனுபவித்துக் கொண்டிருக்கிறாய். ஆனால் இந்த சோதனைகள் எல்லாம் ஒரு நாள் சாதனைகளாக மாறும் என் தங்கமே. நான் பட்டை தீட்டிக் கொண்டிருக்கும் என் வைரங்கள் நீ. எத்தனை வலிகளை தாங்கிக் கொண்டிருக்கிறாயோ அதற்கு அதிகமான மகிழ்ச்சிகளை காணப்போகிறாய். கஷ்டங்களை அனுபவித்தால்தான் வரும் மகிழ்ச்சிகளை உன்னால் அனுபவிக்க முடியும். எல்லோர் கண்முன்னும் நீ பட்டொளியாய் ஜொலிக்கப் போகிறாய். அதற்காகத்தான் இந்த தாமதம் என் கண்மணியே. நான் உன்னை மறக்கவும் இல்லை, வெறுக்கவும் இல்லை. என் மடியில் வைத்து என் மனதில் உன்னை ஏற்றிக் கொண்டிருக்கிறேன். சற்று யோசித்துப் பார். நான் பார்த்து பார்த்து செதுக்கும் உன் வாழ்க்கை எவ்வளவு அழகாக மாறப்போகிறது. உன் வாழ்க்கையை என்னிடம் ஒப்படைத்துவிட்டு சற்று அமைதியாக இரு. பக்குவமாக செதுக்கி வடிவமைத்து அதை உன் கைகளில் அழகாக தருகிறேன். அதன் பிறகு உன் வாழ்வில் மட்டற்ற மகிழ்ச்சி வெள்ளம் பொங்கும். இப்பொழுது புரிந்து கொண்டாயல்லவா? நீ என் செல்ல பிள்ளை. உன் வாழ்க்கையை சீரமைத்துக் கொடுப்பது உன் உன் அப்பாவின் கடமை. அதுவரை மனதை போட்டு வருத்தி கொண்டிருக்காதே. புரிந்து கொண்டாய் அல்லவா? என் தங்கமே, உனது வாழ்க்கையை நல்லபடியாக உன் தந்தை வடிவமைத்துக் கொடுப்பேன். நம்பி காத்திரு. எல்லாம் நல்லபடியே நடக்கும். யாமிருக்க பயமேன்? நல்லதே.